ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, அழுதது போதும், எழுந்திரு தங்கமே. இன்று உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை கூற வந்திருக்கின்றேன். தனிமையில் இருந்தால் கேள், உனக்கே புரியும். வாழ்க்கையில் உன்னை தவறாக புரிந்தவர்கள் இருக்கலாம், உன்னை குறை சொன்னவர்கள் இருக்கலாம். ஆனால் காலம் வந்தால் அதே மனிதர்கள் உன்னை வியந்தும் கூறுவார்கள். உன் நேரம் வரும் வரை அமைதியாக காத்திரு பிள்ளையே. உன்னை உதாசீனப்படுத்துபவர்களை கண்டு கவலை கொள்ளாதே. அது உன் வெற்றிக்கான அடையாளம் மட்டுமே. பொறுமை கொண்டவன் தான் உண்மையான வெற்றியை காண்பான். உன் வாழ்க்கையை மாற்ற ஒரு நொடி போதும். அந்த நொடி வந்ததும் இன்று உன்னை சிறுமைப்படுத்தியவர்கள் நாளை உன் வெற்றியை கண்டு வியந்து பாராட்டுவார்கள். அதனால் மனதை தளர விடாமல் நம்பிக்கையோடு தொடர்ந்து முன்னேறு பிள்ளையே. உன் அருகில் எப்போதும் நான் இருப்பேன். உன்னுடைய சிந்தனைகளை எக்காரணம் கொண்டும் சிதற விடாதே. உன் எண்ணத்தில் ஒளிந்திருக்கும் பயத்தை முதலில் தூக்கி எறிந்து விடு. என் மீது நம்பிக்கையுடன் இரு. இன்றே உனக்கு ஒரு நல்ல செய்தியை நான் தருகின்றேன். இந்த செய்தியால் உன்னுடைய உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சியால் நிரம்பும். இன்று வரை உன்னை வாட்டிய கவலைகள் அனைத்தும் மறந்து என் அருளால் உன் வாழ்க்கையில் அமைதியும் ஆனந்தமும் பெருகும். இத்தனை நாட்களாக எதையெல்லாம் நினைத்து கவலைப்பட்டாயோ அவையெல்லாம் மாறப்போகின்றது. கடந்த காலங்களில் நடந்தவற்றை இனி உன்னால் மாற்றவோ மறக்கவோ திருத்தி அமைக்கவோ முடியாது. நடந்தவற்றை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள். அவை உன் வாழ்விற்கு அனுபவமாக இருந்தன, சுமையாக அல்ல. அவற்றுக்காக இனி நீ வருந்த தேவையில்லை பிள்ளையே. நீ வருந்தியது போதும். இனி நான் உனக்கு தரப்போகும் இன்பங்களையும் மகிழ்ச்சிகளையும் வெற்றிகளையும் ஏற்க தயாராக இரு. உன் எதிர்காலம் உனக்காகவே காத்திருக்கின்றது. அதை பெரும் மகிழ்ச்சியோடு வரவேற்க தயாராக இரு பிள்ளையே. நிச்சயம் இன்று உன் வீட்டில் சுப காரியம் நடக்கப் போகின்றது. அழுது கொண்டே இருக்காதே. என்னுடைய வாழ்க்கையில் எப்போது நல்ல மாற்றம் வரும் என்று எதிர்பார்த்தாய். அந்த மாற்றத்திற்கான முன்னேற்றத்தை இன்று நான் கொண்டு வந்து விடுவேன் பிள்ளையே. நம்பிக்கையோடு எழுந்து நட. அனைத்தையும் முருகனப்பா பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையில் நான் இருக்கின்றேன். ஓம் முருகா.